தேவன் தனது வார்த்தை, ஜெபம் மற்றும் சில நேரங்களில் சொற்பனங்கள் வழியாகவும் நம்மிடம் பேசுகிறார். வேதாகமத்தில் யோசேப்பு, தானியேல், யாக்கோபு போன்றோருக்கு சொற்பனங்கள் மூலம் தேவன் வழிகாட்டினார். எனவே இவர்களை தேவன் தெரிந்தெடுத்து கொண்டார் என்று சொற்பனங்கள் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டது. இன்னும் வேதத்தில் அநேகரை நாங்கள் காணலாம். சொற்பனங்களோடு தேவன் பேசியிருந்தார் என்றும் நீங்கள் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டதை உணர்த்தும் ஏழு வல்லமையான சொற்பனங்களை குறித்து, கனவுகளை குறித்து நாம் பார்க்க போகின்றோம். முதலாவது, ஒளி அல்லது மகிமையை காணும் சொற்பனம். அதிகமான பிரகாசம் அல்லது ஒளி வீசும் உருவங்களை காண்பது தேவனுடைய மகிமையை குறிக்கிறது. இது இருளிலிருந்து வெளியேறி அவருடைய நோக்கத்திற்காக நடக்க அவர் உங்களை அழைக்கிறார் என்பதை காட்டுகிறது. மோசே மற்றும் எரியும் முட்செடி யாத்திரையாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் காணலாம். மோசே சீனாய் வனாந்திரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது ஒரு முட்செடி தீப்பற்றி எரிவதை கண்டார். அந்த செடி எரிந்தும் கருகி போகவில்லை. அந்த ஒளியின் நடுவில் இருந்து தேவன் மோசேயுடன் பேசி இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கும்படி கட்டளையிட்டார். அந்த நோக்கத்துக்காக, அந்த உன்னத அழைப்புக்காக உன்னை நான் தெரிந்து கொண்டேன் என்று கூறுகிறார். ஸ்தேவான் கண்ட மகிமையின் தரிசனம் அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்க்கலாம். யூதர்களால் கல்லெறியப்பட்ட போது ஸ்தேவான் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரசத்தில் இயேசு கிறிஸ்து நிற்கிறதையும் கண்டார். யோவான் கண்ட வெளிப்படுத்துதல் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று மற்றும் இருபத்தோராம் அதிகாரத்தை நீங்கள் பார்க்கலாம். யோவான் பத்மு தீவில் இருந்தபோது மகிமையுள்ள இயேசுவை கண்டார். அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல் இருந்தது. மேலும் புதிய எருசலேம் நகரத்துக்கு சூரியனும் சந்திரனும் தேவையில்லை, ஏனென்றால் தேவனுடைய மகிமையை அதை பிரகாசிப்பிக்கும் என்றும் அவர் கண்டார். எனவே இப்படிப்பட்ட ஒளி அல்லது மகிமையை காணும் சொற்பனமாக நீங்க கண்டால் மோசேயை போன்று நீங்களும் ஒரு உன்னதமான நோக்கத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இரண்டாவது, பெயர் சொல்லி அழைக்கப்படுதல். சாமுவேலை தேவன் கூப்பிட்டது போல உங்கள் பெயரை தெளிவாக யாரோ அழைப்பது போன்ற சொற்பனம் உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட அழைப்பு அல்லது நோக்கம் இருப்பதை குறிக்கிறது. ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வரை நீங்கள் பார்க்க முடியும். சாமுவேல், சிறுவன் சாமுவேல் தூங்கிக் கொண்டிருக்கும் போது சாமுவேல் சாமுவேல் என்று ஒரு குரல் அழைத்தது. அது கர்த்தருடைய குரல் என்று அவருக்கு தெரியவில்லை. ஏலியிடம் சென்று கேட்டபோது ஏலி சொல்லி சாமுவேல் பதிலளிக்க கற்றுக் கொடுத்தார். இது தேவன் ஒரு நபரை தனிப்பட்ட முறையில் அழைக்கும் ஒரு முறையாக காணப்படுகிறது. இப்படிப்பட்ட சொற்பனத்தை நீங்களும் காண்பீர்களாக இருந்தால், நீங்கள் அயர்ந்த தூக்கத்தில் இருக்கும் போது உங்களை யாரோ கூப்பிடுவதை போன்று இருந்தால், சாமுவேலை போல சொல்லும் கர்த்தாவே கேட்கிறேன் என்று உங்களை அர்ப்பணியுங்கள். மூன்றாவது, தண்ணீர் தொடர்பான சொற்பனங்கள். தெளிவான ஆறுகள், மழை அல்லது தூய்மைப்படுத்துதல் போன்ற சொற்பனங்கள் ஆவிக்குரிய புதுப்பித்தலை குறிக்கின்றன. ஒரு பெரிய காரியத்துக்கு உங்களை தயார்படுத்தும் முன் தேவன் உங்கள் இருதயத்தை சுத்திகரிக்கிறார். வேதத்தின்படி கனவுகளில் தண்ணீர் பலவிதமான அர்த்தங்களை கொண்டிருக்கலாம். நீங்கள் தண்ணீரை காணும் போது நல்லவைகளாக வாழ்க்கை, நம்பிக்கை, தூய்மை, குணப்படுத்துதல், திருப்தி, தெய்வீக தலையீடு இவை தண்ணீரை காணும் போது அதனுடைய அர்த்தமாக இருக்கும். அதே போல் நீங்கள் தண்ணீரை சொற்பனத்தில் காணும் போது அது தீமையானவைகளாகவும் காணப்படுகிறது. பயம், ஆபத்து, தடைகள், பெரும் சவால்கள் அல்லது ஒருவரின் வாழ்க்கையில் ஏற்படும் பெரும் மாற்றங்கள், இதை வைத்து நீங்கள் உங்கள் சொற்பனத்தை கணித்துக் கொள்ள முடியும். தண்ணீர் சின்னத்தின் பொதுவான அர்த்தங்களாக விடுதலை. இஸ்ரவேல் ஜனங்களை மோசேயின் மூலம் தேவன் அடிமைத்தனத்திலிருந்து செங்கடலின் ஊடாக விடுவித்தார். அதில் எகிப்தியர் எதிரிகள் அழிக்கப்படுவதையும் அடிமைத்தனத்தை செய்தவர்கள் அழிக்கப்படுவதையும் அவர்கள் விடுவிக்கப்படுவதையும் நாம் பார்க்கின்றோம். இரண்டாவது மாற்றம். ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு நீங்கள் மாறுதல், அதாவது குணப்படுதல். நாகமான் தன்னுடைய வியாதி நிமித்தம் தேவனுடைய தாசனை தேடி வந்தபோது அவன் நீரில் ஏழு தடவை மூழ்கி எழும்பும் போகிறது. எழும்பும் போது அவனுடைய மேனியில் இருந்த சரீரத்தில் இருந்த வியாதி நீங்கி அவன் தான் இருந்த வியாதியின் நிலையிலிருந்து சுகமடைந்த நிலைக்கு மாற்றப்படுகிறான். மூன்றாவது பரிசுத்தம். வேதம் கூறுகிறது, நாம் தண்ணீரினாலும் பரிசுத்த ஆவியினாலும் ஞானஸ்தானம் பெற வேண்டும் என்று.
பாவங்களை கழுவி சுத்திகரித்தல். நான்காவது சொற்பனமாக உயரத்தில் ஏறுவது போன்ற சொற்பனங்கள். மலைகள், படிக்கட்டுகள் ஏறுவது அல்லது மேலே தூக்கப்படுவது ஆவிக்குரிய உயர்வை குறிக்கிறது. தேவன் உங்களை விசுவாசத்திலும் பொறுப்பிலும் அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தப் போகிறார் என்பதன் அடையாளம் இது. வேதத்தில் உயரத்தில் ஏறுவது அல்லது உயரத்தில் இருப்பதை போன்ற கனவுகளுக்கு மிக முக்கியமான உதாரணம் யாக்கோபின் ஏணியாகும். இந்த நிகழ்வு ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் கூறப்படுகிறது. அதில் யாக்கோபு ஒரு பயணத்தின் போது ஓரிடத்தில் தங்கி தூங்கும் போது ஒரு சொற்பனம் கண்டார். அதில் பூமியில் வைக்கப்பட்டிருந்த ஒரு ஏணி வானத்தை எட்டியிருந்தது. அந்த ஏணியில் தேவதூதர்கள் ஏறுவதும் இறங்குவதுமாய் இருந்தார்கள். ஏணியின் உச்சியில் கர்த்தர் நின்று, நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று யாக்கோபுக்கு வாக்குத்தத்தம் அளித்தார். தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையிலான தொடர்பை இங்கு நாம் பார்க்கின்றோம். உயரத்தில் ஏறுவது போன்ற இந்த ஏணி பரலோகத்துக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தொடர்பை குறிக்கிறது. அதாவது இன்னும் சொல்ல போனால் உயரத்தில் ஏறுவது என்பது ஒருவரது ஆவிக்குரிய வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்வதையும் தேவனுக்கு நெருக்கமாவதையும் குறிப்பதாக அமைகிறது. மற்றும் நீங்கள் எங்கு சென்றாலும் தேவன் உங்களோடு இருப்பார் என்பதை இது உறுதிப்படுத்துகிறது. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவே அந்த ஏணியாக பூமிக்கும் பரலோகத்துக்கும் இடையிலான பாலமாக விளங்குகிறார் என்று யோவான் ஒன்று ஐம்பத்தொன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தையும் நீங்கள் வாசிக்கும் போது அதிலும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஐந்தாவது, தூதர்களை காணுதல். தேவதூதர்கள் சொற்பனத்தில் வருவது தேவன் உங்களை பாதுகாத்து வழிநடத்துகிறார் என்பதையும் சில செய்திகளை உங்களுக்கு உணர்த்துகிறார் என்பதையும் காட்டுகிறது. ஒன்று, யாக்கோபின் ஏணி. யாக்கோபு தூங்கும் போது வானத்திலிருந்து பூமிக்கு ஒரு ஏணி இருப்பதை கனவில் கண்டார். அதில் தேவதூதர்கள் ஏறி இறங்கினர். தேவன் அவரிடம் பேசினார். இது கனவில் ஒரு உண்மையான தரிசனம். யாக்கோப்புக்கு அவர் வழிகாட்டுகிறார். மற்றொரு கனவில் தேவதூதர் யாக்கோப்புக்கு ஆடு வளர்ப்பதற்கான ஒரு உத்தியை கொடுக்கிறார். இது தேவனின் சார்பாக பேசும் ஒரு தேவதூதராக காணப்படுகிறது. அடுத்தது, யோசேப்புக்கு அறிவித்தல் கொடுக்கப்படுகிறது. மத்தேயு ஒன்று ரெண்டில் யோசேப்புக்கு தேவதூதர் கனவில் தோன்றி மரியாளை திருமணம் செய்வது சரியானது என்றும் இயேசுவின் பாதுகாப்பிற்காக வழிநடத்தவும் செய்கிறார். இவைகள் தேவன் தூதர்களை கனவுகள் மூலம் மனிதர்களுக்கு வழிகாட்டுவதற்கும் செய்திகளை அனுப்புவதற்கும் பயன்படுத்துகிறார் என்பதை குறித்து நிற்கின்றன. ஆறாவது, எச்சரிக்கை அல்லது அவசரமான சொற்பனங்கள். சில நேரங்களில் தேவன் எச்சரிக்கைகளை சொற்பனம் மூலம் தருவார். இது உங்களை ஜெபிக்க தூண்டுவதற்கும் உங்கள் திசையை மாற்றிக்கொள்வதற்கும் அல்லது மற்றவர்களுக்காக பரிந்து பேசவும் தேவன் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளதை குறிக்கிறது. வேதத்தில் தேவன் மனிதர்களை எச்சரிக்கவும் வரவிருக்கும் ஆபத்துகளிலிருந்து அவர்களை தப்புவிக்கவும் சொற்பனங்களை பயன்படுத்திய பல நிகழ்வுகள் உள்ளன. அவற்றில் முக்கியமானவை எகிப்திய மன்னன் பார்வோனின் சொற்பனம். இது எச்சரிக்கையாக அமைந்தது. எகிப்தில் ஏழு ஆண்டுகள் பெரும் பஞ்சமும் அதற்கு முன்னதாக ஏழு ஆண்டுகள் செழிப்பும் வரும் என்பதை தேவன் பார்வோனுக்கு இரண்டு சொற்பனங்கள் மூலம் எச்சரித்தார். யோசேப்பு இந்த சொற்பனங்களுக்கு விளக்கம் கூறி தானியங்களை சேமித்து வைக்க சொன்னார். இதன் மூலம் ஒரு பெரும் பஞ்சம் தவிர்க்கப்பட்டது. இரண்டாவது யோசேப்பின் சொற்பனம் மத்தேயு ரெண்டு பதிமூன்றில் இயேசு பிறந்த பிறகு ஏரோது மன்னன் குழந்தையை கொல்ல தேடுகிறான் என்பதை தேவன் ஒரு சொற்பனம் மூலம் யோசேப்பிற்கு எச்சரித்தார். நீ எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போ என்று தூதன் கட்டளையிட்டார். இந்த அவசர எச்சரிக்கையால் இயேசுவின் உயிர் காக்கப்பட்டது. மூன்றாவது சாஸ்திரிகளின் சொற்பனம் மத்தேயு இரண்டு பன்னிரண்டில் இயேசுவை தரிசிக்க வந்த சாஸ்திரிகள் திரும்பும் போது ஏரோதிடம் செல்ல வேண்டாம் என்று சொற்பனத்தில் எச்சரிக்கப்பட்டார்கள். இதனால் அவர்கள் வேறு வழியாக தங்கள் நாட்டுக்கு திரும்பிச் சென்றனர். நான்காவது நெபுகாத்நேச்சார் ராஜாவின் சொற்பனம் தானியேல் நான்காவது அதிகாரத்தில் நெபுகாத்நேச்சார் ராஜா தனது பெருமையினால் அதிகாரத்தை இழக்கப் போவதை தேவன் ஒரு பெரிய மரம் வெட்டப்படுவது போன்ற சொற்பனம் மூலம் எச்சரித்தார். தானியேல் இதற்கு விளக்கம் அளித்து ராஜாவை மனம் திரும்பும்படி எச்சரித்தார். ஐந்தாவது பிலாத்துவின் மனைவியின் சொற்பனம் மத்தேயு இருபத்தேழு பத்தொன்பதில் இயேசுவின் விசாரணையின் போது பிலாத்துவின் மனைவி அவனுக்கு ஒரு செய்தி அனுப்பினாள். அந்த நீதிமானுடைய காரியத்தில் நீர் தலையிட வேண்டாம், அவர் நிமித்தம் இன்று சொற்பனத்தில் நான் மிகவும் வேதனைப்பட்டேன் என்று எச்சரித்தாள். இந்த சொற்பனங்கள் அனைத்தும் தேவன் ஆபத்து காலங்களில் மக்களை வழிநடத்தவும் பாதுகாக்கவுமே வழங்கப்பட்டன.
இப்படிப்பட்ட சொற்பனங்கள் நீங்கள் காண்பீர்களாக இருந்தால் தேவன் உங்களை பாதுகாக்கவும் உங்களை வழிநடத்தவும் அவர் உங்களோடு பேசும் தருணம். ஏழாவது சொற்பனம், மீண்டும் மீண்டும் வரும் சொற்பனம். ஒரே காரியம் திரும்ப திரும்ப சொற்பனமாக வந்தால் அது மிகவும் முக்கியமானது என்ற அர்த்தம். நாம் எதை அலட்சியப்படுத்துகிறோமோ அதை தேவன் மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறார். வேதத்தில் மீண்டும் மீண்டும் வரும் கனவுகளுக்கு சிறந்த உதாரணம் யோசேப்பின் கனவுகள். யாக்கோப்பின் மகன் யோசேப்பு மற்றும் பார்வோனின் கனவுகள், எகிப்திய பார்வோன். இவை இரண்டும் பஞ்சம் வரப்போவதை முன்னறிவித்தன. மேலும் யோசேப்பு தனது சகோதரர்களை பற்றி கண்ட கனவும் அடிக்கடி வரும். இவற்றில் யோசேப்பு கண்ட கனவுகள், எகிப்திய பார்வோன் கண்ட கனவுகள் மற்றும் யோசேப்பின் சகோதரர்கள் அவனது கனவை கேலி செய்தது போன்றவை அடிக்கடி வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதை இன்னும் விளக்கமாக உங்களுக்கு கூற நான் விரும்புகிறேன். யோசேப்பின் கனவுகள். முதலாம் கனவு தானிய கதிர்கள். யோசேப்பு கண்ட முதல் கனவில் வயலில் அவனது அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்கிறது. அவனது சகோதரர்களின் அரிக்கட்டுக்கள் அவனது அரிக்கட்டை வணங்கின. இரண்டாம் கனவு சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள். இவை இரண்டாவது கனவில் சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் அவனுக்கு தலை வணங்கின. இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இந்த கனவுகளை சகோதரர்கள் கேலி செய்தார்கள். ஆனால் யோசேப்பின் தகப்பன் யாக்கோபு இதை குறித்து யோசித்தார். பின்னர் இந்த கனவுகள் நிறைவேறின. யோசேப்பு எகிப்தில் உயர் அதிகாரியாகி அவனது சகோதரர்கள் அவனிடம் பணிந்தனர். அதே போன்று பார்வோனின் கனவுகள். கனவு ஒன்று, நல்ல மற்றும் கெட்ட பசுக்கள். பார்வோன் ஏழு நல்ல கொழுத்த பசுக்களும் ஏழு மெலிந்த காய்ந்த பசுக்களும் வருவது போலவும் மெலிந்த பசுக்கள் கொழுத்த பசுக்களை விழுங்குவது போலவும் கண்டார். இரண்டாவது கனவு நல்ல மற்றும் கெட்ட கதிர்கள். பின்னர் ஏழு நல்ல கதிர்கள் நிறைந்த கதிர்களும் ஏழு காய்ந்த கதிர்களும் முளைப்பது போலவும் காய்ந்த கதிர்கள் நல்ல கதிர்களை விழுங்குவது போலவும் கண்டார். இதை நான் இவ்வண்ணமா விளக்குகிறேன். யோசேப்பு இந்த கனவுகளுக்கு விளக்கம் அளித்தார். ஏழு வருடங்கள் செழிப்பும் அதைத் தொடர்ந்து ஏழு வருடங்கள் பஞ்சம் வரும் என்று கூறினார். இது எகிப்திய மக்களை பஞ்சத்திலிருந்து காப்பாற்ற உதவியது. யோசேப்பின் சகோதரர்கள் ஒரு கனவை கண்டனர். அதில் அவர்கள் வயலில் வேலை செய்யும் போது அவர்களின் கதிர்கள் யோசேப்பின் கதிரை கட்டிய போது யோசேப்பின் கதிர் எழுந்து நின்றது. அவர்களின் கதிர்கள் அவனுக்கு தலைவணங்கின. இதனுடைய விளைவு என்ன தெரியுமா?
இந்த கனவு யோசேப்பின் கனவை போலவே இருந்தது. மேலும் இது யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பின் மீதுள்ள வெறுப்பை அதிகரித்தது. இந்த கனவுகள் மீண்டும் மீண்டும் வருவதால் இவை தேவனுடைய செய்தியை குறிக்கின்றன. யோசேப்பு மற்றும் பார்வோனின் கனவுகள் தேவனுடைய திட்டத்தையும் பஞ்சகாலத்தையும் முன்னறிவித்தன. மேலும் யோசேப்பு தனது குடும்பத்தினரை காப்பாற்ற உதவியது, தேசங்களையும் காப்பாற்ற உதவியது. எனவே எல்லா சொற்பனங்களும் தேவனிடமிருந்து வருவதில்லை. ஒரு சொற்பனம் நீங்கள் காணும் போது அதை வேதத்தோடு ஒத்துப்போய் உங்களை தேவனிடம் நெருங்க செய்து மனத்தாழ்மையை உண்டாக்குகிறதா என்று கவனியுங்கள். அந்த சொற்பனத்தை தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்கள். அப்பொழுது சொற்பனத்தை தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கும் போது அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார், அவர் உங்களுக்கு உறுதிப்படுத்துவார். எனவே இப்படிப்பட்ட சொற்பனங்கள் நீங்கள் காண்கிறவர்களாக இருப்பீர்களாக இருந்தால், என் சகோதரனே சகோதரியே, நீங்கள் தேவனால் விசேஷமாக அழைக்கப்பட்ட பாத்திரங்கள். தேவன் உங்களை வல்லமையாக பயன்படுத்த போகிறார் என்பதன் அறிகுறிதான் இவைகள். எனவே இப்படிப்பட்ட சொற்பனங்களை நீங்கள் காண்பீர்களாக இருந்தால் அதை அலட்சியம் பண்ணாதீர்கள். ஜெபத்தோடு அவற்றை கவனியுங்கள், வேதத்தோடு ஒப்பிட்டு அதற்கு உங்களை அர்ப்பணியுங்கள், அதற்காக காத்திருங்கள். தாமதம் போல தோன்றலாம், ஆனால் நிச்சயம் யோசேப்புக்கு நிறைவேற்றினவர், யாக்கோப்புக்கு நிறைவேற்றினவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் அதை நிறைவேற்றுவார். உங்களை கொன்றும் அவர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களோடு தேவன் பேசியிருந்தால் இதை உங்களுடைய நண்பர்கள், சகோதரர்கள், உறவுகளுக்கு அனுப்பி வையுங்கள். அவர்களும் இந்த வசனத்தை கேட்டு தங்களை ஆயத்தம் செய்யட்டும். தேவன் நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.